தவம் இருந்தாலும் கிடைக்க முடியா பாசம், அது தாயின் நேசம். இது மானிடர் யாரும் மறுக்க முடியாத வாசகம். வணக்கம். முப்பதாம் திகதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தாயும் மாமியுமான அமரர் கந்தசாமி பரமேஸ்வரி அவர்களின் திதியை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் ஆனைக்கோட்டை பகுதியில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு சந்திரலிங்கம் சந்திரகாந்தன், திருமதி சந்திரகாந்தன் ஜெயரஞ்சினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர் நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.